சுயாதீன ஜனாதிபதி வேட்பாளர் ரணில் விக்ரமசிங்கவின் வெற்றியை உறுதிப்படுத்துவதற்காக ஏற்பாடு செய்யப்பட்ட இயலும் ஸ்ரீலங்கா பிரசார கூட்டத்தொடரின் மற்றுமொரு கட்டம் இன்று யாப்பகூப நகரில் நடைபெற்றது.
මේ සැරේ ඇවිල්ලා එක්සත් ජාතික පක්ෂයට ඡන්දෙ දෙන්න, තමන්ගේ උරුමය ආරක්ෂා කරන්න කියනවා. මොකද්ද මම කරේ? ජේ.ආර්
இம்முறை வருகை தந்து ஐக்கிய தேசிய கட்சிக்கு வாக்களியுங்கள். உங்களது உரிமையை நீங்களே பாதுகாத்துக் கொள்ளுங்கள். நான் என்ன செய்தேன்? ஏ.ஆர். ஜெயவர்தன 77ஆம் ஆண்டு நாட்டை பொறுப்பேற்று 2 வருடங்கள் மேம்படுத்தியதை போன்று நானும் நாட்டை அமைத்து தற்போது முன்னோக்கி செல்வதற்கு மக்கள் ஆணையை கோருகின்றேன். சஜித் பிரேமதாச தற்போது ஐக்கிய தேசிய கட்சியில் இல்லை. சஜித்தினால் அனுரவை வெற்றி கொள்ள முடியாது. அனுரவுக்கான வாய்ப்பை சஜித்தே உருவாக்கினார். அன்று ஏ.ஆர். ஜெயவர்தன எதிர்க்கட்சி தலைவராக செயற்பட்ட சந்தர்ப்பத்தில் வேறு ஒருவருக்கும் வாய்ப்பளிக்கவில்லை. அவர் மீண்டும் பிரதமரானார். பண்டாரநாயக்கவும் யாருக்கும் வாய்ப்பளிக்கவில்லை. அவர் எதிர்க்கட்சி தலைவரானார். மஹிந்த ராஜபக்ச எதிர்க்கட்சி தலைவராக செயற்பட்டு அரசாங்கத்தை பொறுப்பேற்ற சந்தர்ப்பத்தில் நண்பர் மக்கள் விடுதலை முன்னணியின் அனுரகுமார திசாநாயக்க விவசாய அமைச்சராக பொறுப்பேற்றார். அந்த சந்தர்ப்பத்தில் அவர் விவசாய அமைச்சை சிறந்த முறையில் கொண்டு நடத்தினார் அல்லவா? ஏன் சிரிக்கின்றீர்கள்? நான் எதிர்க்கட்சி தலைவராக செயற்பட்டேன். அந்த சந்தர்ப்பத்திலும் நான் யாருக்கும் வாய்ப்பளிக்கவில்லை. நல்லாட்சி அரசாங்கத்தில் மக்கள் விடுதலை முன்னணியையும் இணைத்துக் கொண்டேன். தற்போது சஜித் பிரேமதாசவுக்கு என்ன நடந்துள்ளது? அவரால் அதை செய்ய முடியாமல் போனதல்லவா? 100க்கு 2 வீத வாய்ப்பை பெற்றிருந்த அனுரகுமார எழுச்சி பெற்றுள்ளார். இதனால் அனுரகுமாரவுக்கு போட்டியொன்றை வழங்க வேண்டிய கட்டாயம் சஜித்துக்கு ஏற்பட்டுள்ளது. சஜித் வெற்றியிட்ட மாட்டார். சஜித்துக்கு வழங்கப்படும் அனைத்து வாக்குகளும் அனுரகுமாரவுக்கு சாதகமாக அமையும் என்பதை கூற விரும்புகின்றேன். ஆனாலும் நான் நினைவுபடுத்துகின்றேன், செப்டம்பர் மாதம் 21ஆம் தேதி சென்று சமையல் எரிவாயு சின்னத்திற்கு வாக்களியுங்கள். அதனை செய்யவில்லையாயின் சமையல் எரிவாயுவும் இல்லை, வயம்ப இலையும் இல்லை.
සැප්තැම්බර් 21 වෙනිදා ගිහින් ගෑස් සිලින්ඩර් ළඟින් කතරේ ගහන්න. ඒක නෙකෙරුවොත් ගෑසුත් නෑ, වයඹ ඇලත් නෑ.